இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
அந்த பாரம்பரியமானது தொடர்கின்றது. தாரியு என்ற மன்னன் பாபிலோனை ஆண்ட பொழுது இந்த தானியேலை, அந்த நான்கு பேரிலே இந்த தானியேல் மிகவும் தலை சிறந்தவராக இருக்கின்றார். புறவினத்தாராக இருந்தாலும் யூதராக இருந்தாலும் உறவினர் உறவினர் இல்லை, புறவினத்தார், அடிமையாக கொண்டு வரப்பட்டவர். அவர் அரசனால் மகிமைப்படுத்தப்பட்டவராக இருக்கின்றார். அவரை நானும் மகிமைப்படுத்துவேன், என்னுடைய அவையிலும் தலை சிறந்த இடத்தை அவருக்கு நான் தருவேன் என்று திட்டமிட்டு கொண்டிருந்த தருணத்திலே உள்நாட்டிலே ஒரு புரட்சி ஏற்படுகின்றது. வெளிநாட்டுக்காரன் ஒருவன் வந்து நம்மை ஆளுவதா, அவனுக்கு நம்முடைய அரசர் மரியாதை செய்வதா, அவனை பூண்டோடு ஒழித்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு அரசனிடத்திலே வந்து ஒரு கட்டளையை, தடை உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். என்ன தடை உத்தரவு? முப்பது நாட்களுக்கு என்னுடைய அரசாட்சியில் இருக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, யாரையும் வழிபடக்கூடாது, மன்னனை மட்டும்தான் வழிபட வேண்டும். தவறுகின்றவர்களை சிங்கத்தின் குகையிலே தூக்கி எறிந்து அவர்களை கொல்ல வேண்டும். இதுதான் தண்டனை, இதுதான் இந்த தடை உத்தரவு. எனவே அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு தடை உறவை தடை உத்தரவை அரசே நீங்கள் போட வேண்டும் என்று சொல்லி அதிலே அவரை கையெழுத்திட வைக்கின்றார்கள். ஆனால் மன்னனோ மனம் வருந்துகின்றான். அதற்கு முன்னால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? இந்த தடை உத்தரவின்படி அந்த தானியேலை எவ்வாறு மாட்டிவிடலாம் என்று திட்டமிட்டு அவர் வீட்டிலே என்னென்ன காரியங்கள் செய்கின்றார் என்று வேவு பார்க்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் மூன்று வேளை ஜெருசலேமை நோக்கி வீட்டின் மாடியிலே சென்று கதவை திறந்து வைத்து ஜெருசலேமிற்கு திசையை நோக்கி ஜெபிக்கின்றார். அதை பார்த்துவிட்டு ஓடி வந்து சொல்லுகின்றார்கள், அரசே, நீங்கள் தடை உத்தரவு பிறப்பித்திருக்கின்ற பொழுதும் தடையை மீறுகின்ற விதத்திலே உம்மால் நேசிக்கப்படுகின்ற மதிப்பளிக்கப்படுகின்ற அரசவையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த மனிதன் தானியேல் அவனுடைய கடவுளை வணங்குகின்றான். எனவே இந்த தடை உத்தரவின்படி அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்று அரசனை நிர்பந்திக்கின்றார்கள். அரசனுக்கும் வேறு வழியில்லை, அந்த தடை உத்தரவிலே முத்திரையிட்டு விட்டான். எனவே தானியேலை பிடித்து குகையிலே போட்டு விடுகின்றார்கள். அந்த வாயிலை அடைத்து விடுகின்றார்கள், முத்திரை வைத்து விடுகின்றார்கள். இயேசுவை கல்லறையிலே வைத்தவனே பாறையை வச்சு அதில் முத்திரையிட்டார்கள் அல்லவா, அதே போல முத்திரையிட்டு விட்டார்கள். ஆனால் தாரியு மன்னனுக்கோ மிகவும் வருத்தம். என் அன்பிற்குரிய நம்பிக்கைக்குரிய ஊழியனாகிய இந்த தானியேலுக்கு இப்படிப்பட்ட ஒரு முடிவு வர வேண்டுமா? உள்ளத்திலே அதனால் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த தடை உத்தரவிலே ஏன் கையெழுத்திட்டோம் என்று மனம் வருந்துகின்றான். அதே தருணத்திலே நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். குகையிலே அவர் இருக்கின்றார். உன் கடவுள் உன்னை காப்பாராக என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். அதிகாலையிலே ஓடி வந்து பார்க்கின்றான். வாழும் அந்த இறைவன், நீ வணங்குகின்ற அந்த இறைவன் உன்னை காப்பாற்றினாரா என்று கேட்க தானியேல் அங்கிருந்து சொல்லுகிறார், மன்னா, இறைவன் என்னை காத்தார். என்னை காக்கும் இறைவன் எப்பொழுதும் எங்கனை என்னையும் என் மக்களையும் காப்பது போல என்னை இந்த சிங்கங்களின் பிடியிலிருந்து காத்தார். வானதூதர் வந்து அந்த சிங்கங்களுடைய வாயிலை வாயை கட்டிவிட்டார். எனக்கு எந்த துன்பமும் இல்லை சொன்னவுடனே உன் கடவுள் போற்றப் பெறுவாராக, வாழ்த்தப் பெறுவாராக, உன் கடவுள் தான் என்றென்றும் வாழ்கின்ற கடவுள், அந்த கடவுளை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அந்த தாரியு மன்னன் உடனே அவரை விடுதலை அடைய செய்கின்றார். அவரை கொல்லுவதற்காக அந்த தடை உத்தரவையெல்லாம் வகுத்து கங்கணமாக செயல்பட்ட அனைவரையும் கொண்டு வந்து அவருடைய மனைவி, மக்கள், பேர பிள்ளைகள் எல்லாரையும் பூண்டோடு அந்த குகையிலே தூக்கி போட்டான். அந்த சிங்கங்கள் பாய்ந்து அவர்களை கடித்து எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டன என்று அந்த கதையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, யார் நம்பிக்கையோடு இருக்கின்றார்களோ கடவுள் மீது, அதாவது வாழும் கடவுளின் மீது யார் முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் என்றென்றும் வாழ்வார்கள். அவர்களை இந்த உலகம் எந்த விதத்திலும் தீண்ட முடியாது என்று அந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். தாரியு அந்த மன்னனும் என்ன செய்கின்றான்? மனம் மாறுகின்றான். மனம் மாறியவுடனே அவன் சொல்லுவதையெல்லாம் பாருங்கள். அவன் அவனுடைய நாட்டு மக்களுக்கெல்லாம் அறிக்கை விடுகின்றான். முதலாவது தடை சட்டம் போட்டான். இப்பொழுது பொதுவான ஒரு அறிக்கை கட்டளை விடுகின்றான். என்ன கட்டளை அது பாருங்கள். அதுதான் அவனுடைய விசுவாசத்தின் அறிக்கை. மனம் மாறிய தாரியுவினுடைய அறிக்கை. தாரியோ யார் யாரையோ வணங்கி கொண்டிருந்தாலும் தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்று இருமாப்பாக சட்டங்களை ஏற்றி கொண்டிருந்தாலும் வணங்க வேண்டியவர் ஒருவர் இருக்கின்றார், அவர் தானியேலின் கடவுள் என்று அவர் வலியுறுத்தி சொல்லி அனைவரும், நாட்டிலே இருக்கின்ற அனைவரும் அந்த தாரியுவினுடைய அந்த தானியேலினுடைய கடவுளை வணங்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், தொழ வேண்டும் என்ற அந்த அறிக்கையை, கட்டளையை பிறப்பிக்கின்றான். அதையே தன்னுடைய மனமாற்றத்தின் அறிக்கையாகவும் வெளிப்படுத்துகின்றான். வரலாற்றிலே நடந்த கதை இது. அதைத்தான் தாரியு அரசன் நாடெங்கும் வாழ்ந்து வந்த எல்லா இனத்தவருக்கும் நாட்டினருக்கும் மொழியினருக்கும் ஒரு அறிக்கை விடுத்தான். உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக, உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அமைதியாகுக என்று ஆசீர்வதிக்கின்றார். அதே போல மனம் மாறிய அந்த தாரியு உலக மக்கள் அனைவருக்கும் சமாதானம் தான் வேண்டும். போட்டி மனப்பான்மைகள் இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. வாழும் அந்த இறைவனுடைய பிள்ளைகளாக மட்டுமே ஒருவர் மற்றவரை அன்பு செய்து வாழ வேண்டும் என்ற அந்த அறநெறியை உணர்ந்து கொண்டவனாக முதலாவதாக வாழ்த்துகின்றார். உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக. என் ஆட்சிக்கு விட்ட நாடு முழுவதும் உள்ள மக்கள் தானியேலின் கடவுளுக்கு அஞ்சி நடுங்க வேண்டும். எத்தனை ஆழமான ஒரு மனமாற்றத்தை அந்த தா அந்த தாரியூஸ் என்ற மன்னன் அந்த நிகழ்வின் மூலமாக பெற்றுக் கொண்டிருக்கின்றார் என்பதை பாருங்கள். இது என் ஆணை, ஏனெனில் அவரே வாழும் கடவுள், சீனாய் மலையிலே இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே என்று மோயிசனுக்கு வெளிப்படுத்திய அந்த கடவுள் என்றென்றும் வாழும் கடவுள், நம்மை காக்கும் கடவுள்.
அவர் என்றென்றும் நிலைத்திருக்கின்றார். அவரது ஆட்சி என்றும் அழிவற்றது. அவரது அரசுரிமைக்கு முடிவே இராது. தானியேலை சிங்கங்களின் பிடியிலிருந்து காப்பாற்றியவர் அவரே. அவரே மீட்பர், விடுதலை அளிப்பவரும் அவரே. விண்ணிலும் மண்ணிலும் அரிய செயல்களையும் விந்தைகளையும் ஆற்றுபவர் அவரே என்று அந்த அறிக்கையிலே, அந்த ஆணையிலே தன்னுடைய விசுவாச அறிக்கையை அந்த தாரியூஸ் என்ற மன்னன் பதிவு செய்து தன்னுடைய மனமாற்றத்தையும், சட்டம் என்று இயற்றினால் அரசனும் அந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டவன் தானே, நானும் அதையே தான் வாழ்ந்து காட்டுகின்றேன். இப்பொழுது அரசன் எந்த வழியோ அந்த வழியிலே என் நாட்டு மக்களும் வாழட்டும், உண்மையுள்ள அந்த இறைவன் முன்னிலையிலே வாழட்டும், காக்கப்படுவோம். ஏனென்றால் அந்த கடவுள் காக்கும் கடவுளாக இருக்கின்றார். அதற்கு சாட்சி குகையிலே இருக்கின்ற அந்த தானியேல் எவ்வாறு காக்கப்பட்டாரோ அதே போல நாமும் காக்கப்படுவோம் என்று அன்று தாரியூஸ் மன்னன் சொன்னது என்றும் நமது வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும். வாழும் அந்த கடவுளின் மீது நாம் நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது நம்மை தளர்ச்சி அடைய செய்ய எதுவுமே இல்லை. என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்ற பொழுது எனக்கு எந்த குறைவும் இல்லை. ஆண்டவர் இயேசு கூறுகிறார், நீ அனைத்து உடல் அமைப்போடும் சௌக்கியங்களோடும் ஆரோக்கியத்தோடும் நரகத்திற்கு செல்வதை விட கண்ணில்லாதவனாய், காதில்லாதவனாய், கை வெட்டுண்டவனாய், கொலையுண்டவனாக மோட்சத்திற்கு நீ செல்வது எத்தனையோ மேல் என்று சொல்லுகின்றார் அல்லவா விழிப்புணர்வை. அதே போல நாமும் இந்த மண்ணிலே வாழ்கின்ற பொழுது நம்மை இந்த உலகம் அலைக்கழித்து கொண்டே தான் இருக்கும். அதுதான் இந்த இளைய இந்த உலகத்தினுடைய இதய துடிப்பு. அதன் மத்தியிலே நாம் வாழும் அந்த கடவுளின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு அவர் காட்டுகின்ற அந்த நெறிமுறைகளிலே தூய ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டவர்களாக வாழ்கின்ற பொழுது நாம் மீட்கப்பட்டவர்களாக இருப்போம், விடுதலை பெற்றவர்களாக இருப்போம், காக்கப்பட்டவர்களாக இருப்போம். அந்த காக்கும் இறைவனுடைய கண்ணின் கருவிழிகளாக இருப்போம். அவர் நம்மை என்றென்றும் வாழ்வாங்க வாழ செய்வார் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியில் அதைத்தான் மீண்டும் வலியுறுத்தி கூறுகின்றார். இயேசுவின் பாடுகளுக்கு முன், இயேசுவின் பாடுகளுக்கு பின் என்று இரண்டாக பிரித்து கொள்ள வேண்டும். அந்த இரண்டிலும் என்ன நடக்கும் என்பதை இயேசு வாழ்கின்ற பொழுதே முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றார். ஒரு முறை ஒலிவமலையிலே இருந்து ஜெருசலேமை பார்த்து அழுகின்றார். ஜெருசலேமே, ஜெருசலேமே, இறைவாக்கினரை கல்லால் எறிந்து கொல்லும் ஜெருசலேமே, கோழி தன் ரெக்கைகளுக்குள்ளே கோழி குஞ்சுகளை காப்பது போல தந்தையாம் இறைவன் வழியாக உன்னை காக்க மீட்க வருகின்ற பொழுது புறமுதுகு காட்டுகின்றாயே, அதுதான் உன் முடிவா? அப்படி என்றால் உங்களுடைய கவின்மிகு கற்களால் கட்டப்பட்டிருக்கின்ற தேவாலயத்தினுடைய கதி என்ன? கல்லின் மேல் கல்லிராதவாறு தரைமட்டமாக்கப்படும் என்று சொல்லுகின்றார். அவருடைய பாடுகளுக்கு பிறகு, உயிர்ப்புக்கு பிறகு, விண்ணேற்றத்திற்கு பிறகு அன்பு கட்டளையை சீடர்கள் கொடுத்து உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொல்ல சொல்லிவிட்ட பிறகு என்ன நடந்தது? அதையும் ஆண்டவர் முன்கூட்டியே சொல்லுகின்றார்.
புறவினத்தாரின் காலம், பழிவாங்கும் காலம். காக்கும் கடவுளை நீங்கள் காத்துக்கொள்ளாமல் உங்களுக்கென்று ஒரு கடவுளை வகுத்து கொண்டு வாழ்ந்தீர்கள் அல்லவா, உங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இருக்காது, எல்லாம் தவிடுபொடி ஆகிவிடும் என்று உலக முடிவு எவ்வாறாக இருக்கப் போகிறது, அவரை நம்பாதவருடைய வாழ்க்கை எவ்வாறு முடிய இருக்கின்றது, என்ன தீர்ப்பு அவர்கள் மீது சுமத்தப்பட இருக்கின்றது, கடவுளுடைய சினம் எவ்வாறு அவர்கள் மீது பொழியப்பட இருக்கின்றது என்பதை இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் மிக தெளிவாக வலியுறுத்தி காட்டுகின்றார். அவ்வாறெல்லாம் நிகழ்கின்ற பொழுது நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். நேர்மையாளர்கள் காண்பார்கள், நேர்மையற்றவர்கள் தலை குனிந்து போவார்கள், அழிந்து போவார்கள், மிதிக்கப்படுவார்கள். கடவுளுடைய சினம் அவர்கள் மீது வரும் இறுதியிலே என்று கூறுகிறார். இவை நிகழத் தொடங்கும் பொழுது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் மீட்பு நெருங்கி வந்துவிட்டது என்று ஆண்டவர் இயேசு நடுத்தீர்க்க அவர் இரண்டாவது முறையாக வருவதையும் முன்கூட்டியே தன் பாடுகளுக்கு முன்னால் எடுத்துரைப்பதை நாம் பார்க்கின்றோம். நமது வாழ்க்கை அதுதான். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கைக்கும் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி கூறிவிட்டார். ஆண்டவர் இயேசு எதையும் மூடி மறைத்து பேசுவதே கிடையாது. வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று எல்லாவற்றையும் அந்த திரு விவிலியத்திலே நமக்கு கூறியிருக்கின்றார். ஆழ்ந்து அதை படிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், நம்மையே நாம் மனம் மாற்றிக்கொள்ள வேண்டும். வணங்கா கழுத்தினராய் வாழாமல் என்றென்றும் ஆண்டவரை ஆராதிக்கின்ற நன்மக்களாக, சின்னஞ்சிறிய செயல்களிலே நன்னம்பிக்கைக்குரியவர்களாக அந்த ஆண்டவரின் பெயரால் இந்த மண்ணிலே நாம் வாழ்கின்ற பொழுது, அந்த ஆண்டவர் வருகின்ற பொழுது நம்மால் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அந்த ஆண்டவரை முகமுகமாக தரிசிக்க முடியும். அந்த பேச்சினை நாம் முழுமையாக நித்தியத்திலும் சுவைத்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த மாண்பு நிலையை பெற்றவர்களாக இருக்க முடியும். இதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாய் வாழ்வோம். காக்கும் கடவுள் நம்மை என்றும் காத்துக்கொண்டே இருக்கின்றார், காத்துக்கொண்டே இருக்கின்றார். அவரால் காக்கப்பட்டு அவரிடமே நாம் அனைவரும் வந்துவிட வேண்டும் என்ற எதிர்நோக்கிலே நம்மை காக்கும் கடவுளாக அவர் காத்துக்கொண்டே இருக்கின்றார். எனவே நம்மையும் நாம் காத்துக்கொள்வோம். நம்மை காக்கும் அந்த கடவுளுக்கு ஊழியம் புரிவோம். காக்கும் அந்த கடவுளிலேயே நாமும் சங்கமிப்போம் அன்னை மரியாவை போல. ஆமென்.